ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகப்பெருமானின் பேரருளால் நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், திருப்புகழ் இவைகளை பாராயணம் பண்ணிட்டு வர்றோம். இதெல்லாம் கேட்கறதுக்கும் சொல்கிறதுக்குமே முருகப்பெருமானின் அருள் வேணுமுங்க. முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது அப்படின்னா தான் நம்ம இவைகளையெல்லாம் காதில் கேட்கவோ சொல்லவோ முடியும். இன்றைக்கி நம்ம திருப்புகழில் அற்புதமான ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இந்த திருப்புகழை சொல்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை ஏராளமுங்க. குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து 48 நாட்களுக்கு இந்த திருப்புகழை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த முருகப்பெருமானே குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறது ஆன்மீக பெரியோர்களின் வாக்கு. குழந்தை செல்வம் உள்ளவங்களுக்கு அந்த குழந்தை செல்வங்கள் நல்ல முறையில் வளரவும், அவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்படையவும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளரவும் இந்த திருப்புகழ் ரொம்பவுமே உதவுமுங்க. இந்த திருப்புகழை யார் வேணுமாலும் சொல்லலாம். இந்த திருப்புகழ் சொல்ல சொல்ல வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஆரோக்கியமும் அருளும் கிடைக்கும். அந்த முருகனே நம் இல்லத்தில் தவழ்ந்து விளையாடி நமக்கு காட்சி கொடுப்பாருங்க. வாங்க திருப்புகழையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஜெகமாயையுற்ற என் நகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உழலூரி தேசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி ஜெகமாயை உற்ற என் நகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடலூரி தேசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினூச்சி விழியானத்தில் மலைநே புயத்தி உறவாடி மகவாவினூச்சி விழியானத்தில் மலை நேர் உயர்த்தி உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தருவேனும் மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தருவேனும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா தகையாதெனக்கு அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தகையாதெனக்கு அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே முதுமாமறைக்கும் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா முதுமாமறைக்கும் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே, சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த பாடலை சொல்லி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்குங்க. அந்த முருகப்பெருமானே நம் இல்லத்தில் தவழ்ந்து நமக்கு காட்சி கொடுப்பாருங்க. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காவேரி ஆற்றின் வடக்கு திசையில் தனிவேரகம் என்று அழைக்கப்படும் சுவாமி மலையில் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானை நான் வணங்குகிறேன். உன் திரு கமல பாதங்களை நான் சரணடைந்து வணங்குகிறேன். அப்பனுக்கு பாடம் சொன்ன குருநாதரை நான் வணங்குகிறேன். சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருள் உரைத்த குருநாதனான முருகப்பெருமானை நான் வணங்குகிறேன். மென்மையும் அழகும் வசீகரமும் அன்பும் கொண்ட குருமாதான அன்னை வள்ளியை காதல் கொண்ட கந்தனை நான் வணங்குகிறேன். முருகப்பெருமானே, உன்னை நான் வணங்குகிறேன். எந்த ஒரு தடையும் இடையூறும் இல்லாமல் உன் திருவடியை சரணடைய எனக்கு அருள் புரிந்த முருகப்பெருமானை நான் வணங்குகிறேன். எனக்கென்று ஒரு குழந்தையை நீ அருள்வாயாக. அந்த குழந்தையாக நீயே வந்து பிறப்பாயாக. அழகும் வசீகரமும் அன்பும் கொண்ட குழந்தையாக பிறப்பாயாக. தினம்தோறும் உன்னை நான் அள்ளி எடுத்து முத்தம் வைக்க வேண்டும். உன் மணிவாயால் எனக்கு நீ முத்தி தர வேணும் முருகப்பெருமானே. மார்மீதும் தோள் மீதும் மடிமீதும் உன்னை போட்டு பாராட்டி சீராட்டி நான் வளர்க்க வேண்டும். நீயே எனக்கு குழந்தை செல்வமாக வந்து பிறக்க வேண்டும் முருகப்பெருமானே என்று இந்த பாடலில் பாடியிருக்காருங்க. இந்த பாடலை சொல்லி நம்ம பாடுறப்ப நிச்சயமாக முருகனின் அருள் நமக்கு கிடைக்குங்க. ஒரே ஒரு முறையாவது சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகனின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.